Very long back I posted this lotus pendant collection. இந்த மாதிரியே ஸ்டோன் வச்சு வரக்கூடிய இந்த லோட்டஸ் பதக்கம் பெண்டன்ட் மாதிரியே உங்களுக்கு பிளெயின் கோல்டில் கொஞ்சமாக ஸ்டோன் வச்சு வரக்கூடிய நியூ கலெக்ஷன்ஸ்லாம் வந்திருக்கு. அது மட்டும் இல்லை, ஃப்ளோரல்லையே பார்த்தீங்கன்னா நிறைய இந்த பூங்கொத்து மாதிரி வரக்கூடிய பெண்டன்ட் கலெக்ஷன்ஸ் புதுசாக லான்ச் பண்ணியிருக்காங்க. ஸ்டார்டிங் ஒரு பதினஞ்சு கிராம்லேருந்து இருபத்தஞ்சு கிராம் வரைக்கும் வரக்கூடிய கலெக்ஷன்ஸ் தான் இந்த பெண்டன்ட் கலெக்ஷன்ஸ் நம்ம பார்க்க போகிறோம். இது வந்து உங்களுக்கு அந்த Flower டிசைன்லேயே வரும். ஸோ எந்த மாதிரியான செயின்ஸ்க்குமே ஒரு ரெண்டு பவுன், மூணு பவுன், நாலு பவுன் செயின்ஸ்க்குமே இந்த மாதிரி பெண்டன்ட் வந்து டபுள் ஹூக் வச்சு வரக்கூடிய பெண்டன்ட்டை வியர் பண்ணும்போது நல்லா கிராண்டாக இருக்கும். அண்ட் இந்த லோட்டஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கம்ப்ளீட் கோல்டில் நடுவில் வந்துட்டு அந்த ரூபி ஸ்டோன்ஸ் மட்டும் ஹைலைட் பண்ணியிருப்பாங்க. ஸோ அது வந்து செமி ஸ்டோன்ஸ் தான். அண்ட் இது வந்து ட்ரெடிஷ்னலாக வரக்கூடிய இந்த ரெட்டை வலை மாலை, அப்புறம் மூணு லேயரில் வரக்கூடிய மகாலட்சுமி முகப்பு வச்சு வரக்கூடிய மாலை டிசைன், இதெல்லாம் வந்து உங்களுக்கு ஒரு நாலு பவுண்ட்லேருந்தே உங்களுக்கு ஸ்டார்டிங் அவைலபிள் இருக்குது. டில் வந்து உங்களுக்கு அறுபத்தஞ்சு எழுபது கிராம் வரைக்கும் ஹெவியான டிசைன்ஸ் கூட வச்சுருக்காங்க ஃப்ரம் அன்னை ஜுவல்லர்ஸ். கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள்.